தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம் உடலை இயக்குவது மூன்றே மூன்று தான். திருவள்ளுவர் கூட இந்த மூன்றை மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று அப்படின்னு அந்த மூன்றை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அந்த மூன்று என்னன்னா வாதம், பித்தம், ஸ்லேத்துமம். இந்த மூன்றும் தன் நிலையிலிருந்து மாறாமல் இருந்தால்தான் நோய்கள் நமக்கு வராது. திருவள்ளுவர் சொன்னபடி கூடாமலும் குறையாமலும் இருக்கணும். எப்படி இந்த மூன்றையும் தன்னிலை மாறாமல் வச்சுக்கிறது அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். அதுக்கு தான் தேரைய சித்தர் என்ன சொல்றாருன்னா, நான் சொல்ற இந்த எட்டு பொருளை மட்டும் தினமும் சாப்பிட்டு பாருங்க, இந்த உடலை இயக்கிற மூன்றையும் சமநிலையில வச்சுக்க முடியும் அப்படின்னு தேரையர் சொல்றாரு. சரி, அந்த பாட்டை என்னன்னு பார்த்துருவோம். ஒன்றிய வாத பித்த கபம் இவை உயரா வண்ணம் நன்றுரு கறிகள் எல்லாம் நாளுமே சமைப்பர் ஆய்ந்தோர் தின்றிடு மிளகு மஞ்சள் சீரகம் உயர்ந்த காயம் வென்றிகொள் சுக்கோடேலம் வெந்தயம் உள்ளி சேர்த்தே. பாட்டு புரியறது கொஞ்சம் கஷ்டம்தான். நேராக அதோட பொருளை பார்த்துருவோம். அந்த எட்டு பொருட்கள் என்னன்னா மிளகு, மஞ்சள், சீரகம், பெருங்காயம், சுக்கு, ஏலம், வெந்தயம், வெள்ளைப்பூண்டு. இதுதான் அந்த எட்டு பொருட்கள். இதில் மிளகு, மஞ்சள், சீரகம், பெருங்காயம், வெள்ளைப்பூண்டு இந்த ஐந்து பொருட்களும் ரசம் செய்யும்போது நாம் பயன்படுத்துவோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தினமும் வீட்டில் ரசம் வைங்க. சுக்கை தினமும் சுக்கு காப்பியாக வச்சு காலையில் குடிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற பொருட்களையும் தினமும் பயன்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க. அப்படி பயன்படுத்துனீங்கன்னா நோயே வராமல் தடுக்க முடியும் அப்படின்னு தேரையர் சித்தர் சொல்லியிருக்காரு. இதை ஃபாலோ பண்ணி தான் பார்ப்போமே. ஆனால் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றத முதல்ல நிறுத்திட்டு வீட்டிலே சமைச்சு சாப்பிடுங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.